எவ்வளோ பெரிய கோவிலாக இருந்தாலும், எவ்வளோ சின்ன கோவிலாக இருந்தாலும், நம்ம மன்னர்களாக இருக்கட்டும், நம்ம முன்னோர்களாக இருக்கட்டும், இந்த கோவிலை கட்டி உள்ளே இருக்கிற அந்த சிவன் இருக்கார் பார்த்தீங்களா, அவருக்கு அவர் மேலே பட்டு வெளியில் வர தண்ணீர் வர இடம் கூட ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப பிரம்மாண்டத்தை இந்த கோமுகத்தில் காட்டியிருப்பாங்க. அந்த கோமுகம் எத்தகைய வடிவில் இருக்கும் பார்த்தீங்கன்னா, பழங்கால அந்த மிருகமான அந்த யாழி வடிவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். அதுவே வந்து கால கொடுமையினால் தானாகவே வந்து பார்த்தீங்கன்னா இடிஞ்சு விழுந்திருக்கு. பாருங்கள், எவ்வளோ பெரிய ஒரு கல், அதில் எத்தனையுடைய ஒரு தூரம் பாருங்கள். சரிங்களா? அப்போ சாமி தண்ணி வர்றதுக்கு இத்தகைய ஒரு அழகான ஒரு வடிவத்தை கொடுத்துருக்காங்கன்னா அந்த நீருக்கு எவ்வளோ முக்கியத்துவம் இருக்கும், அந்த நீருக்கே முக்கியத்துவம்னா உள்ளே இருக்கிற சாமிக்கு எத்தகைய முக்கியத்துவம் இருக்கும் அப்படிங்கிறத பாருங்கள். அந்த கல் இன்னைக்கு உடஞ்சி மண்ணில் புதஞ்சிருக்கு. இத்தகைய அழகான ஒரு கோவில் உள்ளே இருக்கிற சாமியோட இந்த கோவில் இன்னைக்கு இந்த நிலையில் இருக்குது அப்படின்னா காரணம் நம்ம தான். பராமரிப்பின்றி இன்னைக்கு இந்த கோவிலானது இன்னைக்கு இடிந்த நிலையில் காணப்படுது. நீங்கள் பகிர்றது மூலயமா இந்த கோவில் பல பேருக்கு தெரிய வரும். இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வட்டம், அங்கே இருக்கிற கே கே தோப்பு அப்படிங்கிற பகுதியில் மலைக்குன்றுகளுக்கு நடுவில் ரொம்ப அழகான ஒரு கோவிலாக இது அமைஞ்சிருக்குங்க. சுமாராக சோழர் காலத்து கோவிலாக தான் இருக்கணும், ஆயிரம் ஆண்டுக்கு மேலேயும் இருக்கலாம். இந்த கோவிலுடைய அருணகிரிநாதருடைய அந்த வரலாறு இதெல்லாம் சேர்த்து ஒரு முழு காணொலியாக பதிவிட்டிருக்கோம். நம்ம கமெண்ட் பாக்ஸ்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது, பாருங்கள். நன்றி.